Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, N T P C ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q one result announce பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். இந்த குவார்ட்டருக்கு என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய கம்பெனி, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன் இருக்குது. டெக்னிக்கலாக வந்து இவங்க வந்து மாடரேட்லி புல்லிஷில் தான் இருக்கிறாங்க. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டாக நானூற்றி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்க இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் இவங்க நானூற்றி ஆறுக்கு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. ட்ரெண்ட் லைனோட பிஇ பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் இது செல் ஜோன் காட்டிட்டு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னும் பை ஜோனில் தான் இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை நம்ம பார்த்தோம்னா ஸ்ட்ராங் சால்வன்சி பொசிஷனை இவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுத்துட்டு இருக்காங்க. டெப்ட் to equity one point five இருக்கு. இது கொஞ்சம் கூட தான், நார்மல் ரேட்டை காட்டிலும் இது கொஞ்சம் கூட தான். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு இன்னும் க்ரோத் ஆப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி ஆறு அனாலிசிஸ்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு பேர் வந்து பை சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, பாக்கி மூணு பேர் வந்து செல் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் year on year year on year அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூனையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூனையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது இது வந்து பன்னெண்டு புள்ளி நெட் ப்ராஃபிட் வந்து பன்னெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே காலகட்டத்துக்கு ரெவென்யூ வந்து பன்னெண்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Total revenue Q to Q நம்ம பார்த்தோம்னா டோட்டல் ரெவென்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு கிட்டக்க நூறு நூற்றம்பது கோடி ரூபா நூற்றி அறுபது கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு கிட்டத்தட்ட. இதை நான் ஆவரேஜ் தான் சொல்கிறேன், அப்ராக்சிமேட் தான் நான் சொல்கிறேன். நெட் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கோடி ரூபாய்க்கு இது கீழே குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து பாயிண்ட் செவன் குறைஞ்சு அஞ்சு புள்ளி ஏழாக வந்திருக்கு. இவங்களோட எம்எஃப் வந்து ஹோல்டிங்கில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நெக்லிஜிபிள் அமௌண்ட் ஆஃப் பெர்சன்டேஜ் தான். எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் வந்து பாயிண்ட் ஒன் எயிட் வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இங்கே இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்ம வந்து நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த குவார்ட்டர் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி இதோட ஃபேர் ப்ரைஸ் நூற்றி நாற்பத்தி ஏழுன்னு இருக்குது. அதோட மார்க்கெட் ப்ரைஸோட ரேஷியோ ரேஷியோ பார்த்தோம்னா டூ பாயிண்ட் செவன் இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் இவங்களுக்கு எப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, எப்போ முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ஆறு முந்நூற்றி நாற்பத்தொம்போது உடைக்கிறாங்களோ இவங்க முன் நானூறுலேருந்து நானூற்றி ரெண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஆல்ரெடி கடந்துட்டாங்க. இப்போவே நானூற்றி ஆறு நானூற்றி ஏழு வந்துட்டாங்க. ஸோ இப்போ இப்போ இருக்கக்கூடிய இந்த க நேரத்தில் இவங்க வந்து என்ன எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, ஒரு சப்போஸ் கரெக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் முந்நூற்றி அறுபத்தொம்போதுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி ஏழு அதை உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் நானூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து நானூற்றி நாற்பத்தி ஒம்போதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் இவங்க கரெக்ஷன் எடுக்கல, அப்படியே சப்சிக்வெண்ட்டாக மேலே ஏறுறாங்க அப்படின்னு சொன்னால் நானூற்றி ரெண்டை உடைக்கும் போது நானூற்றி அறுபத்தி ஆறுலேருந்து நானூற்றி அறுபத்தி எட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிலையில இப்போ இருக்கக்கூடிய நிலையில நான் வந்து இந்த குவார்டரோடைய நிலையில ஐநூற்றி இருபத்தி நாலு மேக்ஸிமமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது குவார்ட்டருக்கு குவார்ட்டர் இது சேஞ்ச் ஆகும்.
சரி, இப்போ இது ஆல்ரெடி நடந்து முடிஞ்சிருச்சு. அப்போ இனிமேல் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு தான் இது ஏறணும். அப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க நெக்ஸ்ட் குவார்ட்டரோட இபிஎஸோட டிடிஎம் நமக்கு வந்து அஞ்சு புள்ளி ஐம்பத்தி அஞ்சுன்னு காட்டுது. அதனால அஞ்சு புள்ளி ஐம்பத்தி அஞ்சு நம்ம இங்கே தூக்கி போடுவோம். இப்போ போட்டோம்னாக்க ப்ரைஸ் வந்து எந்த லெவல்லலாம் சேஞ்சஸ் ஆகுதுன்னு நம்ம பார்ப்போம். இப்போ இவங்க வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு அதை பிரேக் பண்ணி மேலே கொண்டு போனாங்கன்னா நானூற்றி முப்பதுலேருந்து நானூற்றி முப்பத்தி ஏழுக்கு ஒரு ஒரு லெவல் இருக்குது. அதை உடச்சி போகும்போது நானூற்றி ஐம்பத்தி ஆறுக்கு ஒரு லெவல் இருக்குது. நானூற்றி ஐம்பத்தி ஆறை உடைச்சாங்கன்னா நானூற்றி எண்பத்தி ஒம்போதுலேருந்து நானூற்றி தொண்ணூற்றி ஒன்றுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டர் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடியது. இப்போ இந்த தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம தூக்கி நம்ம வந்து சார்ட்டில் நம்ம போடுவோம். இப்போ நம்ம சார்ட்டை பார்க்கும்போது இதில் நான் வந்து blue colour and red colour ரெண்டு லைன் ட்ரா பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ளூ கலருங்கிறது இந்த ஜூன் மாதத்துடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி, இந்த ரெட் கலர் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதத்துக்கான கியூ டூக்கான ரிசல்ட்டுக்கான டிடிஎம்மை பேஸ் பண்ணி நம்ம போட்டிருக்கிறோம். இது ரெண்டுத்தையுமே இப்போ நம்ம பார்க்க வேண்டிய நேரத்தில் தான் ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க கரெக்ட் கரெக்ஷன் எடுக்க போகுதா இல்லாட்டி அப்படியே உடச்சி மேலே போக போதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதனால நம்ம வந்து ரெண்டு பக்கத்துக்குமே மார்க் பண்ணி வச்சுட்டு எந்த டைரக்ஷன்ஸில் போதோ நம்ம அந்தந்த லெவல்ஸுக்கு நம்ம சுதானமாக்கிக்கலாம் அப்படிங்கிறது தான் இதோடைய நோக்கம். இப்போ நானூற்றி ரெண்டு இருக்குது. நானூற்றி ரெண்டுலேருந்து முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டை உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க நெக்ஸ்ட் வந்து இதோட லெவல் வந்து முந்நூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு சப்போர்ட் எடுக்கலாம். அதை உடைச்சாங்கன்னா முந்நூற்றி அறுபத்தொம்போதுலேருந்து முந்நூற்றி நாற்பதுக்கு ஒரு லெவல் ஆஃப் சப்போர்ட் நமக்கு இருக்குது. சப்போஸ் இந்த முந்நூற்றி நாற்பதையும் உடைச்சாங்கன்னா முந்நூற்றி ஒம்போதுலேருந்து முந்நூற்றி எட்டு வரைக்கும் இது கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இது வந்து நம்ம கீழே இறங்கிச்சுன்னா, அதை முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு கீழே உடச்சிச்சுன்னா அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்போ சப்போஸ் முந்நூற்றி நானூற்றி ரெண்டை உடச்சி இவங்க மேலே அப்படியே இந்த இது வந்து க்ரோத் வந்து அப்சைடு வந்து இது இருக்கக்கூடிய இது வந்து சப் இதாகிடுச்சுனாலே நமக்கு வந்து சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் நானூற்றி முப்பதுலேருந்து நானூற்றி முப்பத்தி ஏழு ஒரு லெவலாகவும், நானூற்றி ஐம்பத்தி ஆறு அடுத்த லெவலாகவும், நானூற்றி அறுபத்தி ஆறு டு நானூற்றி அறுபத்தெட்டுங்கிறது இந்த இடத்துல ஒரு மாசிவ் லெவல். இதை உடச்சு போனாங்கன்னா நானூற்றி எண்பத்தி ஒம்போதுலேருந்து நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று, அதுக்கப்புறம் நானூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து நானூற்றி இருபத்தி நாலு, நானூற்றி ஐம்பத்தஞ்சுலேருந்து நானூற்றி ஐம்பத்தெட்டுக்கான இது வந்து மேக்ஸிமம் ஸ்கோப் இருக்குது. இதில் எவ்வளோ தூரம் ஏற போகிறாங்கன்னு தெரியாது. பட் நம்ம வந்து எல்லாத்தையும் மார்க் பண்ணி வச்சுக்குவோம். எந்த லெவலில் அவங்க திரும்புகிறாங்களோ அந்த இடத்துல நம்ம அட்வான்டேஜ் எடுத்துக்கிறது தான் நல்லது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.